Praise the Lord. இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு பதினொன்றிலே நாம் வாசிக்கிறோம். பரிசுத்தம் என்பது நமக்கு நாமே உண்டு பண்ணிக்கொள்கிற காரியம் அல்ல, அது மாயையானது. தேவன்தாமே நம்முடைய ஆத்மாவிலே உண்டாக்குகிற ஒரு மாற்றம் என்கிறதே பரிசுத்தமாய் காணப்படுகிறது. எபிரேயர் பத்து பத்திலே நாம் வாசிக்கிறோம், ஒரு தரம் இயேசு நமக்காக பலியிடப்பட்டதினாலே அந்த சித்தத்தின்படி நாம் பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு அருளப்பட்டிருக்கிறபடியினாலே பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவிலும் உண்டான எல்லா அசுசியம் நீங்கள் நம்மை சுத்திகரித்து கொண்டு தேவ பயத்தோடு கூட பரிசுத்தமாக்குதலை பூர்ணப்படுத்த கடவோம் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஏழு ஒன்றிலே வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, தேவன்தாமே நம்மிலே பரிசுத்தத்தை அவர் விரும்புகிறவராக இருக்கிறார். எனவே பரிசுத்தம் இன்னும் பரிசுத்தம் ஆகட்டும் என்று சொல்கிற ஒரு காரியம், இயேசு கிறிஸ்துவினாலே கழுவப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டிருக்கிற நாம் அந்த பரிசுத்தத்திலே நிலைத்திருப்பது என்கிறது, அந்த பரிசுத்தத்தை காத்துக்கொள்கிறது என்கிறது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த பரிசுத்தம் என்கிறது நம்மை பரிசுத்தமாக்குகிறது மாத்திரமல்ல, நம்மை பரிசுத்த ஜீவியத்துக்குள்ளாய் நடத்தி நித்திய ராஜ்யத்தில் நம்மை சேர்க்கிறதாக இருக்கிறது. இந்த வேதம் தியானம் பாக்கிற நிகழ்ச்சிக்காக நீங்கள் ஜெபிக்கும்படி உங்களை தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆமென்.